வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னிருத்ரம் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, எதிரிகளினால் ஏற்பட்ட மன உளைச்சலிலிருந்து வெளிப்பட என்ன செய்ய வேண்டும். ஏன்னா இந்த மன உளைச்சல் இருக்கு இல்லையா, அது ரொம்ப மோசமானது. அதிலிருந்து வெளியில் வரணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் யாராவது ஒரு சத்ரு வந்துடுறாங்க. சத்ருனா எதிரி, எப்படியாவது ஒரு எதிரி வந்துடுவாங்க. அது எல்லாம் எவ்வளவு நல்லவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது கெட்டவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஒரு வயது வித்தியாசமெல்லாம் கிடையாது. எந்த மாதிரியாக மனிதனுடைய வாழ்க்கை இருந்தாலும் அந்த வாழ்க்கையில் ஒரு சத்ரு உண்டு. யாராவது ஒரு சத்ரு இருக்கும். இதில் பல பேருக்கு ரொம்ப எது அப்படி தெரியுமா, இந்த பக்கத்து வீடு எதிர் வீடு தான். பல குடும்பங்களில் எதை வேணாலும் சமாளிச்சிருவாங்க. இந்த பக்கத்து வீட்டை சமாளிக்கிறதுங்கிறது பெரும் பாடு. இல்லை எதிர் வீட்டை சமாளிக்கிறது, இல்லை பின்னாடி ஏதோ ஒன்று இந்த சு சுற்று வீட்டில் ஏதாவது ஒரு வீட்டுக்காரங்க மன உளைச்சல் கொடுக்கக்கூடியவர்களாக வந்துட்டாங்கன்னு வச்சுக்குவோமே, இவங்களுடைய வாழ்க்கையே கிட்டத்தட்ட ஒரு சிறு நரகம்தான். இந்த மாதிரி தான் நான் ப அவஸ்தைப்பட்டு இருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது இது மாதிரி தாங்க நான் எங்கள் வீட்டில் எங்கள் பக்கத்து வீடு இல்லை எதிர் வீடு இதில் நான் பாதிச்ச ப பாதிக்கப்பட்டுருக்கிறேன்றதை நீங்கள் சொல்லலாம். ஏன்னா நம்மக்கிட்ட அருள்வாக்கு கேட்க வரவங்களில் ஒரு பகுதியினர்கிட்ட இருந்து வரக்கூடிய ஒரு கேள்வி எதுனா இதுதான். இந்த பக்கத்து வீடால் என்னால் நிம்மதியே போச்சுங்க, எதுவுமே என்னால் நிம்மதியாக செய்ய முடியல, ஏண்டா இருக்கிறோம் அப்படின்னு இருக்குது. ஒரு வாடகை வீடுன்னா காலி பண்ணின்னு போயிடுவாங்க, அதை வேண்டான்னு. சொந்த வீடு காலியும் பண்ண முடியாது. இந்த ஒரு விஷயத்துக்காக ஒரு இடமும் மாற முடியாது. இது பழகின இடமா இருக்கும், நமக்கு தோதான இடமா இருக்கும், பள்ளிக்கூடம் பக்கத்தில் இருக்கலாம், மறு எல்லா சௌகரியமும் இருக்கக்கூடிய ஒரு இடமா ஆகிடும். இடம் மாறின்னு போகக்கூடிய சூழலும் இருக்காது. ஒரு சில பேர் பரவாயில்லன்னு மாறி போகிறவங்களாம் இருக்காங்க. அதுவும் இந்த இந்த பக்கத்து வீடு எதிர் வீடும் இருக்குது பாருங்க, தொட்டதுக்கெல்லாம் பிரச்சனை செய்யக்கூடியது. அப்படியே மன உளைச்சல், ஏன் வாழுறோம், நம்ம ஏதாவது தற்கொலைகள் செய்துக்கலாமா அப்படின்னு எண்ணம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு கூட மன உளைச்சல்ல இருக்கிற ஆட்கள்லாம் நம்ம பார்க்குறோம் இங்கே அருள்வாக்குக்கு வர்றவங்ககிட்ட. இது மாதிரி வேலையில் நம்ம எவ்வளவு சரியாக இருந்தாலும் அந்த வேலையை ஒழுங்காக செய்தாலும் அந்த இடத்துல நமக்கு ஒரு சத்ரு ஒருத்தவங்க இருப்பாங்க. தேவையில்லாமல் நம்மளை பிரச்சனை செய்துக்கிட்டே இருக்கிறது, பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறது, பின்னாடி இருந்து ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறது.
அப்போது வீடு அக்கம் பக்கமாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, நண்பர்கள் மத்தியிலையாலும் சரி, சொந்த பந்தம், அதாவது பந்துக்கள்னு சொல்கிறோம் இல்லையா, சொந்தக்காரங்க, அங்கேயும் இந்த மாதிரி உண்டு. நமக்குன்னே ஒரு ஆள் இருப்பாங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம்னா அந்த ஃபங்க்ஷனில் என்னெல்லாம் நடந்தது, என்ன பிரச்சனை, நம்மளை பற்றி எவ்வளோ குறை சொல்ல முடியுமோ சொல்லிடுவாங்க. இதெல்லாம் தாண்டி கண்ணுக்கு தெரியாத ஒரு சத்ரு இருப்பாங்க. நம்மளை கண்டா பிடிக்காது, இவ்வளோதான் விஷயம். நீ நல்லது பண்ணாலும் பிடிக்காது, கெட்டது பண்ணாலும் பிடிக்காது, மொத்தத்தில் உன்னை பிடிக்காது. ஏன் பிடிக்காதுன்னு கேட்டால் அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு பிடிக்காது. அது நமக்கும் உண்டு பாருங்க. ஒரு சில பேரை நமக்கு பிடிக்காது, ஆனால் அவங்க நம்மளுக்கு எதனா தொல்லை கொடுத்தாங்களான்னு பார்த்தாலும் இருக்காது, நம்மளை எதனா ஏமாத்திருக்காங்களான்னாலும் இருக்காது, என்னமோ அவங்கள பார்த்தா பிடிக்காது. இதுதான். இந்த மாதிரி இந்த சத்ருனால பாதிக்கப்படுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. வெளியில சொல்லிக்கவே முடியாது, ஆனால் வாழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க, வேற வழி இல்லை. சில எதிரி கண்ணுக்கு நேராக ரொம்ப பெரும் எதிரிலாம் இருப்பாங்க. நேராகவே சொல்லுவாங்க, நீ எப்படி வாழ்ந்துடுற நான் பார்த்துட்றேன், உன் புள்ள எப்படி வாழ்ந்துடுறான்னு பார்த்துட்றேன், உன் பொண்ணு என்ன நல்லா ஒழுங்காக வாழ்ந்துருதான்னு நான் பார்த்துட்றேன். இது மாதிரி கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி மனநோகுதலை உருவாக்கக்கூடியவர்களும் இருக்காங்க. சில பேர்லாம் நேருக்கு அதுக்கு எதிர்க்கு எதிராக சண்டையெல்லாம் போட்டு ஈடு கட்டிடுவாங்க. அவங்க ரெண்டு கேள்வி கேட்டால் இவங்க ரெண்டு கேள்வி கேட்கறது, அப்படிலாம் கேட்டு அவங்கள விட மேலே ஈடு கட்டிடுவாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் மன உளைச்சல் குறைச்சலாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம நல்லா கேட்டுட்டோம்பா, அவன் கேட்டால் நானும் கேட்டேன், அந்த பெண் கேட்டால் நானும் பதிலுக்கு நல்லா பேசி விட்டுட்டேன் அப்படின்றவங்க கூட கொஞ்சம் மன உளைச்சல்லேருந்து குறைச்சிக்குவாங்க. ஆனால் எதிர்கேள்வியை பெருசாக வைக்க முடியாதவங்க இருக்காங்க இல்லையா? எதிர்கேள்வியை பெருசாக வைக்க முடியாது, இல்லை எதிர்கேள்வியை வைக்கவே தெரியாது, இல்லை எதிர்கேள்வியை வைத்தால் பிரச்சனைகள் நிறைய வரும், மேற்கொண்டு வளரும் அப்படின்னு இருக்கிறவங்களும் இருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா மன உளைச்சல் ஆகிடுவாங்க. அந்த வேதனையாகப்பட்டது அவங்கள ரொம்ப பாதிக்கும். இப்படி இந்த மன உளைச்சல் இருக்கு, இது இது போக நல்லா பழகினவங்க பேசலை அப்படின்னாலும் மன உளைச்சல். நல்லா தான் பேசிட்டு இருந்தாங்க, நான் எந்த தப்பும் பண்ணலை, திடீர்னு பார்த்தா அவங்க பேச மாட்டுறாங்க, அதுக்காக ஒரு வேதனை அடைவது. இது வந்து கணவன் மனைவி உறவுலையும் உண்டு, பந்துக்கள் சொந்தத்துலேயும் உண்டு, காதல்லையும் உண்டு. இது ஒரு பெரும் மன உளைச்சலை ஏற்படுத்தி விட்டுடும். ஏன் அப்படின்னே தெரியாது. இதை யோசிச்சு யோசிச்சே ஒரு அரை பைத்தியமாக இருக்கக்கூடிய நிலைக்கு உண்டானவர்கள்லாம் இருக்காங்க. இது இது ஒரு வகையான மன உளைச்சல். இப்படி மன உளைச்சல்களை நிறைய எடுத்துக்கலாம். கடனால் ஏற்படக்கூடிய மன உளைச்சல், கடன் வாங்கிடுவோம், திருப்பி கொடுக்க முடியாத நிலை வரும்போது பெரும் மன உளைச்சல் வந்துடும். இந்த மாதிரி மன உளைச்சல்களில் நான் நிறைய இருக்கிறேன், நான் இப்படி தான், என்னால் எதையுமே சரியாக பண்ணிக்க முடியாமல் நான் வேற எனக்கு என்னென்னவோ தோணுது அப்படின்னா பொதுவான ஒரு விஷயம் மருத்துவ ஆலோசனைங்கிறது ரொம்ப முக்கியம்.
நினைக்கலாம் உடனே, இதுக்கு எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னு. மருத்துவத்தையும் பார்த்தேன், அதுலேயும் எனக்கு ஒரு திருப்தி இல்லை அப்படிங்கிறவங்க நான் சொல்லக்கூடிய எளிமையான இந்த மன உளைச்சலேருந்து வரக்கூடிய எளிமையான ஒரு விஷயத்தை செய்துக்கலாம். ஒரு ஆன்மீகமான ஒரு பரிகாரத்தை என்னன்னு பார்ப்போம். அது வேப்பம்பூன்னு ஒரு பூ இருக்குது, எல்லாருக்கும் தெரியும் இல்லையா வேப்பம்பூ. அந்த வேப்பம்பூவை சேகரித்து வச்சுக்கோங்க. நமக்கு சேகரிக்கிறதுக்கெல்லாம் கிடைக்கல. வேப்பம்பூவுக்கு எப்படி நான் சேகரிக்கிறதுனாக்கா, பெரிய நாட்டு மருந்து கடைகளில் அது விற்கும், பொதுவாகவே விற்கும். அது அது சில மூலிகைகளுக்கு பயன்படும், சில சமையலுக்கே வேப்பம்பூ சமையல் குழம்பு ஏதோ கூட்டம் அது தெரியல, ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. அது உங்களுக்கு எதனா தெரிஞ்சால் சொல்லுங்கள். வேப்பம்பூவை வச்சு சமையலுக்கு இதை பண்ணுவோம், இதை இதை வச்சு இப்படி சமைக்கலாம் அப்படின்னா கமெண்ட்டில் கொடுங்க. அந்த மாதிரி வேப்பம்பூவை நீங்கள் வாங்கிக்கிங்க. எது நம்ம நாட்டு மருந்து கடைகள்லேருந்து வேப்பம்பூ வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து வசம்பு எல்லாருக்கும் தெரியும். இந்த வசம்பு ஒரு ரெண்டு குச்சி, நீட்டு குச்சி ரெண்டு குச்சி மாதிரி வாங்கிக்கிங்க. அது ஆள் காட்டி வரல அளவுக்கு நம்ம கடைகள்லேயே விற்கும், நாட்டு மருந்துகள்லேயே விற்கும். அது வாங்கிக்கிங்க வசம்பு. இந்த வசம்பு என்ன பண்ணுங்க, விளக்கில் விளக்கு ஏற்றிட்டு அதில் கொளுத்தி கொஞ்சம் ரெண்டு முனையும் தீச்சு விட்டுடுங்க. அது பொதுவாக தெரியும் இல்லையா, வசம்பு தேய்ச்சி இந்த குழந்தைங்களுக்கு மைய எடுத்து பண்ணுற வழக்கங்கள்லாம் உண்டு. அதே தான் இதுவும். அந்த மாதிரி தீச்சு விட்டுக்குங்க. ரெண்டு முனையும் ரெண்டு முனையும் மொத்தம் ரெண்டு குச்சி மூணு குச்சி கூட எடுத்துக்கலாம், நீங்கள் வாங்கிக்கலாம். அதை மொ நல்லா தீச்சு தீச்சு விட்டுடுங்க. இது வே வேப்பம்பூ வேணும். அதுக்கப்புறம் நமக்கு வசம்பு வேணும். இதுக்கு அடுத்ததாக நமக்கு வந்து இந்த மல்லிப்பூவுடைய அர்த்தர்னு கேளுங்க நாட்டு மருந்து கடையில். அர்த்தர் அதுதான் சென்ட்டு, அது ஒரு இது லிக்விட் மாதிரி இருக்கும், அது மேனுவலாக இருக்கும், ஸ்ப்ரே மாதிரி இல்லாமல் அது அர்த்தராக இருக்கும். இது வாங்கிக்கிங்க. ஒரு நல்ல துணி, அதே நாட்டு மருந்து கடையிலேயே பட்டு துணின்னு கேட்டால் ஹோமப்பட்டு ஒரு ஐம்பது ரூபாய் எண்பது ரூபாயில் ஒரு துணி அப்படின்னு கிடைக்கும். கொஞ்சம் பெரிய சைஸாக வாங்கிக்கிங்க, நூறுரூவா சைஸு கூட ஒன்று வாங்கிக்கிங்க. இவ்வளோதான், வேறு எதுவும் வேண்டாம். இதை கொண்டாந்து வீட்டில் வச்சு என்ன பண்ணுங்க, அந்த வேப்பம்பூவை அந்த மூ அந்த துணியை விரிச்சிட்டு துணிக்குள்ளே வைங்க. அதில் இந்த தீச்சு வச்ச வசம்பை தூக்கி அதுலேயே வைங்க. இந்த அர்த்தரை பூரா அதில் தெளித்து கொட்டிடுங்க. நம்ம கற்பூரம் இருக்குல்ல, கற்பூரம்னா பச்சை கற்பூரம் இல்லை, நான் சொல்கிறது நமக்கு சாமிக்கு எரியறதுக்கு தீபாரதனை காட்டுற கற்பூரத்தை கொஞ்சம் எடுத்து உடச்சி போட்டுருங்க. போட்டு இதை ஒரு சின்ன மூட்டையாக கட்டிக்கிங்க. சின்ன மூட்டையாக கட்டி சுவாமி கிட்ட வச்சு உங்களுக்கு பிடித்தமான தெய்வம், அது குல தெய்வமாக இருக்கலாம், அல்லது இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கான தேவதைகளாகவும் இருக்கலாம். எந்த சாமியாக இருந்தாலும் உங்களுக்கு எது பிடிக்குமோ அந்த கடவுளை நினைத்து ஒரு பூஜையை போட்டுங்க.
ஒரு ஊது ஒரு சந்தனம் போட்டு வச்சு ஒரு ஊதுவத்தியை காட்டி அந்த உங்களுக்கு எந்த சாமிக்கு வந்து உங்களுக்கு விருப்பமோ, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த கடவுளை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கடவுள், அது எந்த கடவுளாக இருந்தாலும் பரவாயில்ல, நினச்சி அதுக்கு ஒரு ஊதுவத்தியை காட்டி கொஞ்சம் பூவை போட்டு ஒரு பொட்டை வச்சு பூவை போட்டு சாமி கும்பிட்டுக்குங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து உங்க நீங்கள் படுக்கிறச்சே உங்களுடைய தலகாணி கீழே வச்சு படுத்துக்குங்க. தினம் பகலில் இப்போ நீங்கள் பெட்டில் தான் படுக்கிறீங்க அப்படின்னா அப்படியே வச்சு வச்சுக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறுநாள் எடுத்து எடுத்து வச்சுக்கிற மாதிரினா எடுத்து எடுத்து வச்சுக்கலாம். நைட்டில் படுக்கிறச்சே வச்சுட்டு மறுநாள் காலையில் அதை எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி செய்துட்டு வாங்க தொடர்ந்து. இது இந்த மாதிரி மாதவிலக்கு பெண்களாக இருந்தால் மாதவிலக்கு காலத்தில் செய்யலாமா அப்படின்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது பாட்டு அது இருக்கட்டும், இது பாட்டு நீங்கள் தலையில் வச்சுக்கலாம், இதுக்கு ஒன்றும் தீட்டெல்லாம் கிடையாது. இதை மாதிரி செய்துக்கலாம். இது கூட எருக்கஞ்செடின்னு ஒரு செடி உங்களுக்கெல்லாம் தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க, எருக்கஞ்செடி. இது இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த பொருளோட எருக்கம் இலையும் வைக்கலாம். எருக்கம் பூவோ அல்லது எருக்கம் இலை, இதையும் இதோட சேர்த்து வச்சோம்னா இன்னும் பலாபலன்கள் இருக்கும், அதிகமாக இருக்கும். அது கிடைச்சா செய்யலாம். இதெல்லாம் இப்போ நான் ஏற்கனவே சொன்னதெல்லாம் கடை சரக்கு, கடையில் போனால் கிடைச்சிரும். இது வந்து கொஞ்சம் வெளியில் தேடி பார்த்து பறிக்கணும். அது எல்லா இடத்துலையும் வளர்கிற செடி தான் அது. அதனால் அதை எடுத்து நம்ம இந்த மாதிரி பண்ணலாம். அதுக்கப்புறம் இதோட என்ன சேர்க்கலாம், இன்னும் என்ன சேர்க்கலாம், வெற்றி வேர், அதாவது வெட்டி வேருன்னு நம்ம சொல்லுவோம், அதுவும் நாட்டு மருந்துகளில் கிடைக்கிறது தான். அது கொஞ்சம் இதோட சேர்த்து வைக்கலாம். இந்த பொருளோட சேர்த்து இதை கட்டலாம். அதாவது துணிக்குள்ளே வச்சு கட்ட சொன்னேன் இல்லையா, இதுவும் கட்டலாம். எருக்கஞ்செடியோடைய இலையும் வைக்கலாம். இப்படி இதெல்லாம் தேவைன்னா, இதெல்லாம் உங்களுக்கு தேவை, இது கூட கிடைக்குது அப்படின்னா இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நான் முதல்ல சொன்ன விஷயமே போதும். வச்சு நீங்கள் அதை எடுத்து தலைக்கு வச்சு பயன்பாட்டில் பண்ணிக்கிட்டு வாங்க. ஒரு ரெண்டு வாரம், அதாவது உதாரணத்துக்கு இப்போ ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கிறோம்னா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை, அதுக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது எட்டு எட்டும் பதினாறு நாள், ஞாயிறு டு ஞாயிறு எட்டு, அப்புறம் அந்த ஞாயிறுலேருந்து அப்படியே ஒரு பதினாறு நாள் அப்படி வரும். அந்த ரெண்டு வாரம் முழுசாக முடியணும். முடிஞ்சதுக்கப்புறம் அதை அப்படியே கொண்டு போய் ஏதாவது ஒரு தண்ணியில் போட்டுடணும். கடலில் போடலாம், கோயில் குளத்தில் போடக்கூடாது, ஏரி மாதிரி இருக்கிறதுல போடலாம். இதில் இந்த மாதிரி இடத்துல ஆற்றுல போட்டுக்கலாம். திரும்பவும் ஒன்று அதே மாதிரி செய்துக்கணும். திரும்பவும் அதே மாதிரி செஞ்சிடணும். மூணு முறை இது செஞ்சுக்கலாம். ஒன்றும் செலவு பெருசாக இருக்காது இதில். அதனால் செஞ்சு, ஏன்னா அந்த மன உளைச்சல் அப்படிங்கிறது இது பெரிய விஷயம், இது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. மன உளைச்சல்னால எவ்வளோ பேர் மனநோயாளி ஆனவங்களாம் இருக்காங்க. அதனால் மருத்துவரை பார்க்கணுன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். ஆன்மீக விஷயங்கள் ஒரு பகுதியாக இருந்தாலும் மருத்துவ ஆலோசனை ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான்.
அந்த மாதிரி மூணு முறை நீங்கள் இந்த இந்த மாதிரி ஒரு மூட்டையை செஞ்சு செஞ்சு நீங்கள் தலைக்கு வச்சு படுத்தீங்க அப்படின்னா இந்த மன உளைச்சலுடைய வேகத்தை இது குறைச்சிடும். ஏதோ ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயம். இது கிராமப்புறங்களில் செய்யக்கூடிய ஒரு வழிமுறை. எப்படின்னா இந்த மாதிரி பொருட்களெல்லாம் வச்சு அவங்க தான் இது பண்ணுவாங்க. ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க, ரொம்ப பிரச்சனை ஆகிட்டாங்க, ஏதோ ஒரு இழப்பு ஏற்பட்டு போச்சு, மனவேதனை அதிகமாக இருக்குன்னா இந்த மாதிரி வச்சு விடுவாங்க. இந்த மாதிரி வச்சு படுத்துக்கோ அப்படின்வாங்க பெரியவங்க. இந்த மாதிரி ஒரு எளிமையான ஒரு விஷயத்தை நீங்கள் செய்தால் இந்த மல சத்ருனால் ஏற்படக்கூடிய மன உளைச்சல்ல இருந்து நம்ம வெளியில் வந்தோம்னா மனம் அமைதி அடையும். அதே மாதிரி இது இதே மாதிரி மன அமைதிக்கு இன்னும் கூட சில சில விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த மல்லிப்பூ இருக்குது பார்த்தீங்களா? மல்லிப்பூ என்ன பண்ணும், நெருப்பு நம்ம அடுப்பு, அதாவது சாம்பிராணி போடுறோம் பாருங்க, சாம்பிராணிக்காக நெருப்பு தயார் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி சாம்பிராணிக்காக நெருப்பு தயார் பண்ணிக்கோங்க. சாம்பிராணியை போட்டு அந்த புகையில் இந்த மல்லிப்பூவை வந்து கொஞ்சம் காட்டணும். அந்த மல்லிப்பூவை என்ன பண்ணுங்க, சரமாக வாங்கி அந்த புகையில் மல்லிப்பூ நல்லா காட்டுங்க. இதில் இந்த சாம்பிராணி புகையில் மல்லிப்பூவை காட்டுங்க. அந்த புகை நல்லா அந்த சாம்ப அந்த மல்லிப்பூவில் படணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த வெல்லம் இல்லை தேன், அதை ரெண்டு சுட்டு அந்த நெருப்பில் விடுங்க. விட்டுட்டு இந்த புகையுமே நீங்கள் வந்து அதில் காட்டலாம். அது இதில் நீங்கள் சாம்பிராணி புகை வர்றதுலையே சேர்த்து இதுவும் ஒரு ரெண்டு சொட்டு விட்டோம்னா அதோட சேர்த்து வரும். அந்த புகையை நல்லா காட்டு அந்த பூவை, இந்த புகை நல்லா பட்ட பூவை நம்ம தலகாணியில் வச்சு படுத்துக்கிட்டோம் அப்படின்னா, தலகாணி கீழே தலகாணிக்கு மேலேயே வச்சு படுத்துக்கலாம். இதை தலைக்கும் வச்சுக்கலாம். நைட்டு நேரங்களில் வெளியில் அதை வச்சுன்னு போக முடியாது. முக்கியமாக வந்து தலகாணி ஆண்டை வச்சுன்னு படுத்துக்கலாம். அதுவும் நமக்கு மன உளைச்சலுடைய வேகத்தை குறைக்கும் அந்த சாம்பிராணி புகை போட்ட அந்த மல்லிப்பூ. இந்த மல்லிப்பூவுக்கு நிறைய கதைகள் உண்டு. மல்லிப்பூ எவ்வளோலாம் வேலைகள் செய்யலாம், மருத்துவ ரீதிக்கும் சரி, ஆன்மீகத்தில் நிறைய பூஜை பரிகாரங்களுக்கும் மல்லிப்பூவுடைய விஷயம் உண்டு. ஏன்னா அதில் தான் வாசனை திரவியம் அதிகமாக இருக்கும். அதுவும் வசீகர வாசனைன்னு சொல்லுவாங்க. வாசனையில் பல வாசனைகள் இருக்குது, இதில் வசீகரமான வாசனை இருக்கும். அதனால் அதை வச்சு பல வேலைகள் செய்ய முடியும். அதனால் அதையும் நீங்கள் மன உளைச்சல் செய்யலாம். அடுத்தது இந்த மன உளைச்சல் சாந்தமாகிறதுக்கு சில இடங்களில் க கடைப்பிடிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னம்னா, நல்ல பிடித்தமான வாசனை திரவியத்தை பயன்படுத்தினால் அந்த மன உளைச்சல் குறையும்னுவாங்க. பிடிச்சமான நல்ல ஒரு வாசனை திரவியத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். சட்டையில், படுக்கையில் இதில் மாதிரி போட்டுக்கணும் பண்ணோம்னா அதுவும் வந்து மன உளைச்சலை குறைச்சிடும். தலகாணியில், பெட்ஷீட்டில், நம்ம போட்டுக்கிற துணியில் போட்டுன்னு அப்படி தூங்கினோம்னா நமக்கு அந்த மன உளைச்சலுடைய வேகம் குறையும். பகல்லையும் அதை பயன்படுத்திக்கலாம்.
அப்படியும் வழிமுறைகள் உண்டு. இப்படி உங்களுக்கு இப்போ நான் சொன்னதில் எது உங்களுக்கு சரின்னு படுதோ அதை நீங்கள் தாராளமாக இதை செய்யலாம். இது எளிமையான ஒரு விஷயம்தான். மன உளைச்சல் தான் ரொம்ப பெரிய பிரச்சனை நமக்கு. சோர்ந்து சோர்ந்து உட்காருவோம் இல்லையா, அதுக்காக சொல்ல வந்தேன். நான் சொன்ன மாதிரி இந்த விஷயத்தை செய்து பாருங்கள். கமெண்ட்லேயும் சொல்லுங்கள், இந்த மாதிரி எனக்கு சத்துருனால மன உளைச்சல்லாம் இருந்தது, பக்கத்து வீடு எதிர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய பேர் பாதிக்கப்பட்டதுனால நான் சொல்கிறேன். நான் சொன்னேனே, என்கிட்ட அருள்வாக்கு கேட்க வரவங்களில் ஒரு பகுதியினர் இந்த மன உளைச்சல், அதாவது இந்த அக்கம் பக்கம் இந்த வேலையில் பிரச்சனை, இது மாதிரி பிரச்சனைக்குரியதாகவே இருக்கும். எதுனாலும் பாருங்கள், இருக்கட்டும். உங்கள் எல்லாருடைய ஆசைகள் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுகிரகம் அடியேன் அக்னிருத்ரனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் எப்போதும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.